நீட் தேர்வை ரத்து செய்ய வேண்டும் என்று பிரதமர் மோடிக்கு மேற்கு வங்க முதலமைச்சர் மம்தா பானர்ஜி கடிதம் எழுதியிருக்கிறார். இது தொடர்பான விரிவான விவரங்களை செய்தியாளர் ரமேஷ்குமார் வழங்க கேட்போம். ரமேஷ், வணக்கம். மம்தா பானர்ஜியின் இந்த கடிதத்தில் வேற என்னெல்லாம் வலியுறுத்தி இருக்கிறார், தொடர்பான விவரங்களை பதிவு பண்ணலாம்.
அதாவது நீட் தேர்வு முறையை ரத்து செய்துவிட்டு மீண்டும் பழைய முறைப்படி மாநிலங்களே மருத்துவ மாணவர் சேர்க்கையை நடத்தும் நடைமுறையை கொண்டு வர வேண்டும் என பிரதமர் மோடிக்கு மேற்குவங்க முதல்வர் மமதா பானர்ஜி கடிதம் எழுதியுள்ளார். குறிப்பாக அண்மையில் நடைபெற்ற நீட் தேர்வில் பல்வேறு இடங்களில் ஊழல், முறைகேடு, ஆள்மாறாட்டம், வினாத்தாள் கசிவு போன்ற சம்பவங்கள் நடைபெற்றிருப்பதை சுட்டிக்காட்டியுள்ள மமதா பானர்ஜி, இது போன்ற நிகழ்வுகள் மருத்துவ கல்வியின் சம்ப தரத்தை சமரசத்திற்கு உட்படுத்துவதோடு நாட்டில் மருத்துவ வசதிகள் மற்றும் சிகிச்சைகள் கிடைப்பதையும் வெகுவாக பாதிப்பதாக குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டுக்கு முன்பு வரை மாநில அரசுகள் தங்களின் சொந்த நுழைவுத் தேர்வையும் அதே போல மத்திய அரசு தங்களின் சொந்த நுழைவுத் தேர்வின் மூலமாக மருத்துவ மாணவர் சேர்க்கையை நடத்தி வந்ததாக தெரிவித்துள்ள மமதா பானர்ஜி, மாநில அரசு ஒவ்வொரு ஆண்டும் ஒரு மருத்துவருக்காக கல்வி மற்றும் பயிற்சி போன்ற விஷயங்களுக்காக ஐம்பது லட்சம் ரூபாய் செலவு செய்கிறது எனவும், இத்தகைய சூழலில் கூட்டு நுழைவுத் தேர்வின் மூலமாக மருத்துவ மாணவர்களை தேர்வு செய்யும் சுதந்திரத்தை மாநில அரசுகளுக்கே வழங்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். குறிப்பாக மாநில அரசுகளுக்கு எந்த விதமான ஈடுபாடும் இல்லாமல் நீட் நுழைவுத் தேர்வின் மூலமாக மருத்துவ மாணவர் சேர்க்கையை நடை சேர்க்கையை மேற்கொள்ளும் நடைமுறையை மத்திய அரசு தன் கட்டுப்பாட்டில் வைத்துக் கொண்டிருப்பதாக குற்றம் சாட்டியுள்ள மமதா பானர்ஜி, இது முற்றிலும் ஏற்றுக்கொள்ள முடியாதது மட்டுமின்றி நாட்டில் உள்ள கூட்டாட்சி தத்துவம் என்ற உணர்வுக்கும் எதிரானது என குறிப்பிட்டுள்ளார். தற்போது உள்ள நீட் தேர்வு நடைமுறை என்பது பெருமளவிலான ஊழல்களுக்கு வித்திட்டு இருப்பதோடு வசதி படைத்த பணக்காரர்களுக்கு மட்டுமே பயனளிப்பதாகவும், தகுதியுள்ள ஏழை மற்றும் நடுத்தர குடும்பத்தை சேர்ந்த மாணவர்கள் இதனால் மருத்துவ கல்வி கிடைக்காமல் பாதிக்கப்படுவதாக அவர் குற்றம் சாட்டியுள்ளார். இவற்றையெல்லாம் கருத்தில் கொண்டு நீட் தேர்வு என்ற முறையை ரத்து செய்துவிட்டு மீண்டும் மாநிலங்கள் நுழைவுத் தேர்வின் மூலமாக மருத்துவ மாணவர் சேர்க்கையை நடத்தும் பழைய நடைமுறையை கொண்டு வர வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளார். இதுவரை நீட் தேர்வு என்ற முறையே ரத்து செய்ய வேண்டும் என தமிழகம் மட்டுமே கோரிக்கை விடுத்து வந்தது. இந்த நிலையில் இந்த வரிசையில் தற்போது மேற்கு வங்கமும் இணைந்திருப்பது குறிப்பிடத்தக்கது. இந்த அண்மையில் நடைபெற்ற நீட் முறைகேட்டை தொடர்ந்து இந்த நீட் தேர்வை மட்டுமே ரத்து செய்ய வேண்டும் என்று சில மாநில அரசுகள் கோரிக்கை விடுத்துள்ளன. ஆனால் நீட் தேர்வு என்ற நடைமுறையே ரத்து செய்ய வேண்டும் என தமிழகத்தின் வரிசையில் தற்போது மேற்கு வங்கமும் இணைந்திருப்பது முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகின்றது.
விவரங்களுக்கு நன்றி ரமேஷ்குமார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.